இல்லை இல்லை, நீங்கள் ரொம்ப தப்பான ஆளாக இருப்பீங்க. வெறுக்கு ஒதுக்கிட்டா அவனான தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தான் என்ன ஒன்று வானான்ட்டா வாழ்க்கை அங்கேயே இருக்குதே.
அவங்க கிட்ட போய் உதவி நாடுறது இல்லையா?
எப்படி சூழ்நிலை அப்படிலாம் வந்திருக்காது. நீங்கள் வந்து அவங்ககிட்ட அவனை விட பெரிய ஆளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதான் உங்கள் பிரச்சனை. உங்கள் பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆளை விட நான் பெரிய ஆளாக இருக்கணும்னு நினச்சிட்டு அதனால் அவனை சின்ன ஆளாக ஆக்கணுன்றதுக்காக ஒதுக்க பார்க்குறீங்க. அப்போ அது மாதிரி இல்லைங்க. சின்ன ஆளுன்னு ஒருத்தர் இல்லவே இல்லை. எல்லாருமே விசேஷத்தை அறிவோடவும் விசேஷத்தை நாணத்தோடவும் விசேஷத்தை புத்தியோடும் தான் வந்துடுறாங்க. எல்லாருமே கடவுளோட படைப்பு. எல்லாருமே யார்? கடவுளோட படைப்பு. நீங்கள் வெறுத்து ஒதுக்குறதுக்கான காரணம் சரியில்லை, அதனால திரும்ப போகிறீங்க. வெறுத்து ஒதுக்கி தான் வேண்டியதுன்னாக்கா ஒதுக்கிட்டீங்கன்னா நீங்கள் திரும்ப பார்க்குற சூழ்நிலையே வராது. திரும்பி பார்க்க கூட மாட்டீங்க வாழ்நாளில். திரும்பி பார்க்குற வேலையே இருக்காது. அதனால் நீங்கள் வெறுத்து ஒதுக்குன ஆள் யாருன்னா, நீங்கள் ஏதோ ஒரு ஜோசிக்கார மாதிரி கேட்குறீங்க, அதனால் நான் ஜோசிக்கார மாதிரி பேசுகிறேன். பட் என்னத்துக்காக ஒதுக்குனீங்க, என்னத்துக்காக போனீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஒதுக்குற மாதிரியான ஆள் இங்கே இல்லவே இல்லவே இல்லை. ஒதுக்குற மாதிரி ஆள் இருந்தால் திரும்ப சந்திக்கிற மாதிரி சந்தர்ப்பம் கிடையவே கிடையாது. புரியுதா? ஒருத்தர் ஒதுக்குறீங்க அப்படின்னா, வானா அப்படின்னு வெறுக்கிறீங்கன்னா மனசளவில் திரும்ப பார்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. அவங்க தான் உங்களை வந்து பார்க்க முடியிற மாதிரி சூழ்நிலை கடவுள் ஏற்படுத்துவானே தவிர நீங்கள் போய் பார்க்குற மாதிரி இருக்க மாட்டாங்க. நான் வாழ்க்கையில் நிறைய பேர் ஒதுக்கியிருக்கிறேன், அவங்க தான் என்னை வந்து பார்ப்பாங்க. நான் போய் அவங்கள பார்த்ததே இல்லை. அப்படிலாம் சூழ்நிலை கடவுள் தர மாட்டார்.